மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கிறோம். சட்டமன்ற உறுப்பினரையே பாகுபாட்டுடன் நடத்திய இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிபிஎம்மின் சண்முகம் தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, சண்முகம் என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
ஸ்ரீபெரும்புதூர் குறிப்பாக வல்லக்கோட்டை முருகன் கோவிலில் நேற்று குடமுழுக்கு விழா என்பது நடைபெற்றிருந்தது. இந்த குடமுழுக்கு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகையை சாதி ரீதியான பாகுபாடுடன் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பாக இந்து சமய அறநிலைத்துறையின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக நேற்று நடைபெற்றிருந்த குடமுழுக்கு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை அந்த விழாவில் பங்கேற்பதற்காக வந்திருந்த போது அங்கு பணியில் ஈடுபட்டு இருந்த இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் அவரை சமூக ரீதியான உணர்வுடன் பாகுபாடுடன் நடத்தியிருப்பதாகவும் ஆகம விதிகள் என்ற பெயரில் ஒரு சட்டமன்ற உறுப்பினரையே அவமானப்படுத்தியதாக நடத்தியதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது வன்மையாக கண்டிக்கிறதாகவும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வேறு சில கட்சிகளின் தலைவர்கள் அனைத்து விதமான மரியாதைகளும் அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான செல்வ பெருந்தகைக்கு உரிய மரியாதை அளிக்கப்படவில்லை எனவும் இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மக்கள் மத்தியில் பதில் அளித்திட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கிறார். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசும் இந்து சமய அறநிலைத்துறையும் உடனடியாக விசாரணை நடத்தி இதற்கு காரணமான அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்வதாகவும் தமிழ்நாடு மாநில செயற்குழு வலியுறுத்துவதாகவும் தற்பொழுது கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார்.
செல்வ பெருந்தகை அவமதிக்கப்பட்டதற்கு உரிய விசாரணை நடத்திட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் வலியுறுத்தியிருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.